வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் இப்போ பார்க்க போகிறோம். திருப்பூர் வாண்டட் பார்க்க போகிறோம். திருப்பூரில் சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ தமிழ்நாடு வேலை வாய்ப்புகள் பார்த்துருப்பீங்க. எக்கச்சக்கமான ஊர்களில் சற்று முன் வந்த தமிழ்நாடு வேலை வாய்ப்புகள் இதுக்கு முன்னத்த வீடியோவில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் அதிகபட்சம் 8 நாளில் வேலை வாய்ப்பு கிடச்சிரும். கால் பண்ணணுன்னா கம்பெனி நம்பர் அப்பவே கொடுத்துருவாங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். கால் பண்ணணுன்னா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். வாங்க, திருப்பூரில் பொங்கலுக்கு முன்னாடி இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கிற நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு எக்கச்சக்கமான நிறுவனங்களில் வேகன்சி வரப்போகுது. பொங்கலுக்கு முன்னாடியே நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வேலை வாய்ப்பு கன்ஃபார்ம் ஆயிரும். ஏன்னா நிறைய பேர் தீபாவளி முடிஞ்சு இந்த நியூ இயர்க்கு அப்புறம் இன்டர்வியூ போய் இந்த 1ஆம் தேதி டு 10ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணணும்னு நிறைய பேர் வேலை தேடிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோவில் வந்திருக்குது. எல்லாம் அதிக சம்பளத்தில் இருக்கிற உங்கள் ஏரியா வேலை வாய்ப்பு தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். வாங்க வேலை வாய்ப்புகளை போய் பார்க்கலாம். ஸ்ரீ வேலவன் கிளாத்திங் இந்த நிறுவனத்தில் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் கேட்குறாங்க. நிறைய ஃபேப்ரிக் இன்சார்ஜ் கூப்பிட்டுருந்தீங்க. 5 to 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் 34,000 சம்பளம். மங்கள ரோடு இடுவம்பாளையத்தில் Sri Velavan clothing fabric incharge கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, குரலகம் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி ஹவுஸ் கீப்பிங், தங்குற இடத்தோட லாட்ஜு ரூமு இதிலெல்லாம் வேலை பார்க்குற மாதிரியான வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு 17,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அவினாசி ரோடு சீனிவாசா கிட்ட குரலகம் ரெஸ்டாரண்ட் ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு. அடுத்து Vishal label and company fresher கேட்குறாங்க. Delivery boy work, 2 wheeler licence மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. லோக்கல் ஏரியா பர்சன் இதுக்கு அப்ளை பண்ணுங்க. 14,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். அவினாசி ரோடு சீனிவாசா தேட்டர்கிட்ட வேலை வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்து பாருங்க, சென்னியப்பா டெக்ஸ்டைல் இந்த நிறுவனத்தில் டிப்ளமோ EEE படித்தவங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. 12,000லேருந்து 16,000 சம்பளம் கொடுப்பாங்க. அவினாசி ரோடு அவினாசி கிட்ட இருக்குது. இதெல்லாம் சற்று முன் வந்த உடனடி வேலை வாய்ப்புகள். இன்னைக்கு கால் பண்ணீங்கன்னா இப்பவே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. 2-3 நாட்களில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்ல ஃப்ரெஷர் இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் ஃபீமேல் இருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டிங் சம்பளம் கொடுப்பாங்க. கோன் வைண்டிங் லைனில் மார்க்கெட்டிங் ஒர்க்கு, காங்கேய ரோடு ராக்கியாபாளையத்தில் எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்.
அடுத்து பாருங்க, மதர் நிட்டர்ஸ். இங்க மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல் கேட்குறாங்க. 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபீமேலுக்கு 22,000 சம்பளம். 4 டு 5 வருஷம். அவினாசி ரோடு, சாமுண்டிபுரத்தில் இந்த நிறுவனம். Mail communication female. அடுத்து ஹீரோ எக்ஸிம். இந்த நிறுவனத்துலேயும் மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல் கேட்குறாங்க. 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 20,000 சம்பளம். லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி இது. இதில் கஸ்டமர் ஃபாலோ பண்ணுற மாதிரி டெலிகாலிங், மெயில் கம்யூனிகேஷன் இதெல்லாம் தான் ஒர்க்கு. திருப்பூர் மெயின் ரோடு, கோர்ட் ஸ்ட்ரீட்ல இருக்குது இந்த நிறுவனம். அதே நிறுவனத்தில் ஃப்ரெஷர் ஃபீமேலும் கேட்டிருக்காங்க. அடுத்து டூ வே கிளாத்திங். இந்த நிறுவனத்தில் சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் கேட்குறாங்க. 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற சூப்பர்வைசர், ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசராக இருந்தால் 22,000 சம்பளம். காங்கி ரோடு, படியூர் கிட்ட, சேரன் காலேஜ் கிட்ட இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து ஸ்ரீ சாய் பெட்ரோல் பங்க். நிறைய பேர் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. பெட்ரோல் பங்க்ல வேலை வாய்ப்பு, 17,000 வரைக்கும் சம்பளம் இருக்கு. எக்ஸ்ட்ரா டைமிங் பார்த்தீங்கன்னா ஓவர் டைம் சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். பிஎன் ரோடு, போயம்பாளையத்தில் இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. பெட்ரோல் பங்க்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, எலக்ட்ரீஷியன். நிறைய எலக்ட்ரீஷியன் கால் பண்ணியிருந்தீங்க, வேலை வாய்ப்புல ஃபினிஷ் ஆயிருந்தது, இப்போ வந்தாச்சு பாருங்க. ஜெனி அப்பேரல், 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற எலக்ட்ரீஷியனுக்கு 29,000 சம்பளம், தங்குற இடத்தோட. 4 டு 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும், 29,000 சம்பளம் கன்ஃபார்ம், தங்குற இடத்தோட. அவினாசி ரோடு, அனுப்பர்பாளையம் புதூர்ல இருக்குது இந்த நிறுவனம். பாஞ்சு வேலம்பாளையம் திரும்புற இடத்துல. அடுத்து சுபஸ்ரீ டெக்ஸ்டைலில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், 27,000 சம்பளம். 2 டு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். பிஎன் ரோடு, பூலுவட்டியில். சுபஸ்ரீ டெக்ஸ்டைல்லையே பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசருக்கு இருக்கு, 22,000 சம்பளம். அடுத்து சென்னையில் ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு, பிரதிஷா ஹோம் கேர்னு சொல்லி சமையல் வேலைக்கும் அந்த நிறுவனத்தில் இருக்குது, 22,000 சம்பளம். ஓல்டேஜ் ஹோம்ல வேலை வாய்ப்பு. அடுத்து காயத்ரி டெக்ஸ்ன்னு சொல்லி ஆஃபீஸ் ஒர்க், கோயம்புத்தூர்ல சேல்ஸு கம் மார்க்கெட்டிங்கு, ஹிந்தி பர்சனுக்கு உடனடி வேலை வாய்ப்பு. மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு. அடுத்து முத்துசாமி ஆடிட்டர் ஆஃபீஸ், டேட்டா என்ட்ரி, பள்ளம் ரோடு, சந்தப்பேட்டை கிட்ட இருக்குது. 12,500 ரூபா சம்பளம். சிஸ்டம் ஒர்க்கு, ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்றாங்க. மேல் ஆர் ஃபீமேல். அடுத்து வால்ரஸ்ன்னு சொல்லி பிஎன் ரோடு, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க்கு ஃபீமேலுக்கு, மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். சேல்ஸ் ஒர்க்கு குடோன்ல, ஃபேப்ரிக் குடோன்ல சேல்ஸ் ஒர்க்கு, 12,000 டு 16,000 சம்பளம் கொடுப்பாங்க. பிஎன் ரோடு, புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட. இப்போ பாருங்க, திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோ நான் தனியாக உங்களுக்கு போடுறேன். உங்கள் ஏரியாவில் என்னென்ன கேட்டகரியில் என்னென்ன ஏரியாவில் இருக்குதுங்கிறது நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பிஎன் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன ஏரியாவில் எவ்வளோ வேலை இருக்குது பார்க்கலாங்களா? இப்போ பாருங்க, திருப்பூரை நம்ம மூணாக பிரிச்சிருக்கோம். Avinashi road, Angeripalayam road, college road, PN road. இதில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு பாருங்க. இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க. அங்கேரிபாளையம் ரோட்டில் 9 வேலை வாய்ப்பு இருக்குது. அண்ணா காலனியில் 2, வெங்கமேட்டில் 1, 15 வேலம்பாளையத்தில் 4. அங்கேரிபாளையம் ரோடு முடிஞ்சிருச்சு. அடுத்து அவினாசி ரோடு 15 வேலம்பாளையத்தில் 4 வேலை வாய்ப்பு. அனப்புதூரில் 1, அனுப்பர்பாளையம்புதூரில் 11 வேலை இருக்குது. அவினாசியில் 7 வேலை இருக்குது. பங்களா ஸ்டாப்பில் 8, காந்தி நகரில் 4, குமார் நகரில் 1, புஷ்பா தேட்டர்கிட்ட 5, சாமுண்டிபுரத்தில் 2, சீனிவாசா தேட்டர்கிட்ட 11 வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, உங்களுக்கு சீனிவாசா தேட்டருக்கு அப்புறம் தண்ணீர் பந்தல்ல 3 வேலை வாய்ப்பு இருக்குது. இதை டாப்பில் வச்சுக்கலாம். திருமுருகன் பூண்டியில் 2, வாரணாசி தேட்டர்கிட்ட 4. அடுத்து சிக்கண்ணா காலேஜில் 6, காலேஜ் ரோட்டில், சிறுபூலுவட்டியில் 3, வஞ்சிபாளையத்தில் 2. அடுத்து பிஎன் ரோடு எடுத்துட்டோம்னா 60 ரோடு அவினாசி ரோடு ஜாயிண்ட் ஆகிற ரோட்டில் 2 வேலை வாய்ப்பு. கணக்கம்பாளையத்தில் 1, கூத்தம்பாளையத்தில் 1, மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் 2, மில்லர் பஸ் ஸ்டாப்பில் 1, புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட மட்டும் 9 வேலை இருக்கு. நியூ திருப்பூர்ல 6 வேலை இருக்கு. பெருமாநல்லூர்ல 1 வேலை வாய்ப்பு இருக்கு. பிச்சம்பாளையம் புதூர்ல 4, கோயம்பாளையத்தில் 11, பூலுவட்டியில் 8, சாந்தி தேட்டர்கிட்ட 3, சிவன் தேட்டர்கிட்ட 3. இந்த மாதிரி உங்கள் ஏரியாவிலேயே எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கும். உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புன்னு இனி நான் ஒவ்வொரு ஏரியா வைஸாக இனிமேல் போட போகிறேன் உங்களுக்கு. அடுத்து அந்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்த வேலை வாய்ப்புல சற்று முன் வந்த உடனடி வேலை வாய்ப்பு தான். உடனே வேலை வாய்ப்பு வர வர நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். கால் பண்ணுங்க, உடனடியாக கம்பெனி நம்பர் வாங்குங்க. நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் நினைச்ச மாதிரியான வேலை வாய்ப்பை முற்றிலும் இலவசமாக நம்ம யூடியூப் சேனலில் நம்ம ஜிபிஎஸோட கால் சென்டர் நம்பரில் ஹெச்ஆர் இருக்காங்க பாருங்க, அவங்ககிட்ட கூப்பிட்டு கேட்டு நம்பர் வாங்கிட்டு உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணி 2-3 நாட்களில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். பொங்கலுக்கு முன்னாடியே நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். அதான் இதில் இருக்கிற ஹைலைட்டான விஷயமே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.